வெயிட் கெயின்க்கு ஒரு ரெசிபி சொல்லுங்கன்னு கேட்ட எல்லாருக்கும் தான் இந்த வீடியோ. இந்த வெயிட் கெயின் பவுடருக்கு தேவையான ingredients: pumpkin seeds, cucumber seeds, watermelon seeds, sunflower seeds, பாதாம், வால்நட், லோட்டஸ் சீடுன்ற மக்கனா, பிஸ்தா, கேஷ்யூ, வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை, உப்பு கடலை, ட்ரை டேட்ஸ், இனிப்புக்கு பனக்கற்கண்டு, வாசனைக்கு சுக்கு ஏலக்காய். இது எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். சூடு தணிஞ்சதுக்கப்புறம் இதை மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்து பால் இல்லைன்னா சுடு தண்ணியில் கலந்து குடிக்க வேண்டியது தான். நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் வெயிட்டை ஆரோக்கியமான முறையில் கெயின் பண்ணி கொடுக்கும். டெய்லி ட்வைஸ் எடுத்துகிட்டு வந்தாலே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த வெயிட் கெயின் பவுடர் ரெசிபியை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் எடுத்துக்கலாம். இது வெயிட் கெயினுக்கு ஹெல்ப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஓவரால் ஹெல்த்துக்குமே நல்லது. நமக்கு இருக்க பிஸி ஸ்கெடியூலில் இத்தனை நட்ஸை வாங்கி அதை வறுத்து பொடி பண்ணி அரைக்க முடியாதவங்க நம்ம Fit & Food Tamil பிராண்ட்ல இருந்து இதே ரெசிபியை வாங்கிக்கலாம். நல்ல ஹை குவாலிட்டி நட்ஸ் யூஸ் பண்ணி சோலார் ஹீட்டரில் ட்ரை பண்ணி ஃபைன் பவுடராக கொடுத்துட்டு வராங்க. அவங்களோட வெப்சைட் அண்ட் வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸை நான் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன்.